செப்ப துக்க சுகம் துக்கம் லங்க ஏத்த அண்மை சேய்மை ஜய பரா வெற்றி தோல்வி வனைய ரட்ட காடு நாடு நிவெரதி வெரதி சரி பிலை வேகையன் சேமின் வேகமாக மெதுவாக பிரிமி கெஹனு ஆடவர் மகளிர் ஆனையன ஏற்றுமதி இறக்குமதி வெடிகிடி பால பெரியவர் சிறியவர் யுத்தைய சாமய சண்டை சமாதானம் லாபய அலாபய லாபம் நட்டம் வாசி அவாசி சாதகம் பாதகம் சுப அசுப சகுனம் அபசகுனம் வாசனாவ அவாசனாவ அதிஷ்டம் துரதிஷ்டம் தாவகாலிக இஸ்தீர தற்காலிகம் நிரந்தரம் கரதர நித தொல்லை நிம்மதி உபஹார அபஹார அப்பகாரம் அபஹாரம் நன்றி